ஹலோ ட்ரேடர்ஸ், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? உங்கள் ட்ரேடிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நேற்று வெள்ளிக்கிழமை 29/12 டிசம்பர் அன்னைக்கு நாம் ரெண்டு லெவல்ஸ் மார்க் பண்ணி கொடுத்தோம், nifty அண்ட் பேங்க் நிஃப்டியில். ஸோ ரெண்டுமே நேற்று டார்கெட் ஹிட். அது எப்படி கொடுத்தேன், எப்படி டார்கெட் ஹிட் ஆச்சு, நான் என்னென்ன ஸ்டெப் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோட டெலிகிராம் சேனல் நான் இங்கே கீழே லிங்க்கு தர்றேன். நீங்கள் ஒருவேளை என்னோட டெலிகிராம் சேனல் இல்லை அப்படின்னா இந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் அதில் மெம்பராக ஜாயின் பண்ணிக்கிறீங்க. நான் இப்போதைக்கு அந்த சர்வீஸை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லாம் தந்துட்டுருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, மார்க்கெட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி லெவல்ஸ் மார்க் பண்ணிடுவேன். இது எத்தனை மணிக்கு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 9:16க்கு nifty 50யில் என்ன பண்ணியிருக்கேன்னா, எனக்கு இங்கே வந்து ரேஞ்ச் ஹை இருக்குது, கீழே வந்து எனக்கு அன்மிட்டிகேட்டட் டிமாண்ட் இருக்குது. ஸோ இது 5 நிமிஷத்தில் பை ஓபி, பை ஓபினா ஆர்டர் பிளாக். ஸோ இங்கே வந்துட்டு இந்த ஆர்டர் பிளாக்கை சிஹெச் வச்சு மேலே போச்சுன்னா எனக்கு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்ப்பேன் அப்படின்னு. ஒருவேளை இந்த லெவல் ஃபெயில் ஆச்சு கீழே போச்சுன்னா இதுலேருந்து மறுபடியும் மேலே வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் பார்ப்பேன் அப்படிங்கிறத என்னோடய லெவல்ஸை மார்க் பண்ணி இந்த டெலிகிராம் லிங்கில் நான் மார்க் பண்ணி அனுப்பிச்சிடறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் இது பாருங்கள், banknifty நான் உங்களுக்கு அதே டயத்தில் தரேன். banknifty என்ன பண்ணியிருக்கிறேன், மார்க்கெட்டு இங்கேருந்து ஓப்பன் ஆகி இந்த இடத்துல வந்து அன்மிட்டட் ஜோனில் வர்றான், மேலேருந்து கீழே வரான். ஸோ எனக்கு இந்த இடத்துல என்ட்ரி கன்ஃபர்மேஷனுக்காக நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இந்த லெவல்ஸ்லாம் வந்தால் நான் என்ட்ரி எடுப்பேன் அப்படிங்கிறத நான் தர்றேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், பேங்க் நிஃப்டியை நான் ரீடிஃபைன் பண்ணுறேன். என்னன்னா, இந்த வந்து இந்த 5 நிமிஷம் ஓபியில் மார்க்கெட் நின்றுட்டு இருக்கான். ஸோ எனக்கு இதை வந்து மேலேயோ இல்லாட்டி கீழேயோ உடச்சிட்டு போனால் தான் என்ட்ரி. ஸோ எந்த கன்ஃபர்மேஷன் கொடுக்கல, அதனால் வந்து மார்க்கெட்டு இங்கே நிற்கிது அப்படின்னு போட்டிருக்கேன். தென் அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து nifty நேராக வந்தான், இந்த ஓபியை தொட்டுட்டு மேலே போயிட்டான். ஸோ எனக்கு இங்கே வந்தால் தான் என்ட்ரி, இல்லாட்டா என்ட்ரி இல்லை அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ அப்புறம் என்ன பண்ணி பாருங்கள், எனக்கு nifty பேங்கில் எனக்கு என்ன பண்ணால் இதை உடச்சிட்டு கீழே வந்தான். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு ஆர்டர் பிளாக் இருக்குது. இங்கேருந்து வந்தவன் மேலே போனால் நான் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்ப்பேன். மார்க்கெட்டு இந்த லெவலை உடச்சிட்டு கீழே வரான். ஸோ எனக்கு இது வந்து என்ட்ரி 1, இதுக்கு மேலே என்ட்ரி 2, மேலே எஸ்எல். அப்போ என்ன, மார்க்கெட்டு கீழே போகணும், போயிட்டு வந்து என்ட்ரி எடுத்துகிட்டு டார்கெட் ஹிட் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு nifty யில் எத்தனை மணிக்கு கொடுத்துருக்கேன்னா 10:26க்கு நான் இந்த லெவல்ஸ் நான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். nifty 50யும் என்ன பண்ணால் சேம் அதே மாதிரி கீழே வந்தான். ஸோ எனக்கு இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறது. ஸோ ரெண்டு லெவலையும் நான் மார்க் பண்ணி டெலிகிராமில் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ இது பாருங்கள், nifty 50 எத்தனை மணிக்கு வரான், எனக்கு 10:37க்கு வந்து ஒரு என்ட்ரி 1 ட்ரிகர் ஆயிடுச்சு. எது? nifty 50. ஸோ என்ட்ரி 1 எடுத்துகிட்டு கீழே வந்தான். ஸோ நான் என்ன பண்ணேன்னா, அந்த டயத்தில் எனக்கு இம்மிடியட்டாக என்ட்ரி ஆன உடனே நான் என்ன சொல்லியிருப்பேன், கீழே மார்க்கெட் வந்தான், ப்ராஃபிட்டில் இருந்தான். ஸோ நான் என்ன பண்ணேன், new trader can book your profit, enjoy new year 2024 அப்படின்ட்டு. ஸோ அவங்க இந்த இடத்துல லாபத்தில் இருப்பாங்க. சரி, அவங்க நியூ ட்ரேடருங்களால கொஞ்சமான ப்ராஃபிட் போகணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்க புக் பண்ணிவிட்டு நியூ இயர் கொண்டாடணும் அப்படின்னு கொடுத்துட்டேன்.
ஸோ பாருங்கள், எனக்கு nifty 50 அதுக்கடுத்து எத்தனை மணிக்கு 10:57க்கு எனக்கு RR 1:1 இருந்துச்சு. ஸோ இதில் புக் பண்ணியிருந்தாலும் நல்ல ப்ராஃபிட் தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் மார்க்கெட்டு கொஞ்சம் நேரம் சைடு வேஸ்லேயே இருந்தான். எப்போ 11:14க்குலாம் இங்கே தான் இருக்கிறான். இது வந்து பார்த்தீங்கன்னா banknifty எப்போ என்ட்ரி எடுக்கிறான்னா 11:57க்கு தான் எனக்கு என்ட்ரி 1க்கே வரான். யார்? banknifty இங்கெல்லாம் சுற்றி தெரிஞ்சுட்டு இங்கே வரான். நான் எடுத்து பண்ணி banknifty நான் போட்ட லெவலுக்கு 11:59 கிட்டத்தட்ட 12 மணிக்கு எனக்கு என்ட்ரி 1 ட்ரிகர் ஆகுது. ஸோ நான் இங்கே மார்க் பண்ணி அனுப்பிச்சிடுவேன், entry 1 triggered, careful with SL. ஏன்னா என்ட்ரி 1 ட்ரிகர் ஆனதுக்கப்புறம் என்ட்ரி 2 எடுக்கலாம், என்ட்ரி 2 எடுத்துகிட்டு ஸ்டாப் லாஸும் எடுக்கலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஸ்டாப் லாஸில் கவனமாக இருங்க. கீழே வந்து நமக்கு என்ட்ரி டார்கெட்டு, மேலே போனால் ஸ்டாப் லாஸ். ஸோ அதனால் வந்து நான் கொடுத்துருக்கேன் கேர்ஃபுல் வித் எஸ்எல்னு கொடுத்துருக்கேன். தென் அதுக்கப்புறம் banknifty கீழே வந்தான். ஸோ நான் அங்கேயே சொல்லி மறுபடியும் நியூ ட்ரேடர் can book ஒரு மினிமம் ப்ராஃபிட் அப்படின்னு. ஏன்னா அவங்க கொஞ்சம் ஒரு 500 1000 பார்த்த உடனே ஓகே நம்ம புக் பண்ணணுங்கிற எண்ணம் வரும். ஸோ அதனால மினிமமான குவான்டிட்டியை மினிமம் ப்ராஃபிட் புக் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதுவும் புக் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் banknifty கீழே இறங்கி வரான். எத்தனை மணிக்கு? 12:01க்கெல்லாம் மார்க்கெட்டு கீழே வந்தான். கரெக்டாக banknifty எத்தனை மணிக்கு? 12:57க்கு கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்துட்டான் பாருங்கள். ஸோ நான் இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பேன்னா டார்கெட்டு இதுக்கு நேராக இதை என்னோடய டிபியை வச்சுருந்தேன். இது வந்து கிட்டத்தட்ட 90% வந்திருக்கிறான். எப்போ எனக்கு banknifty டார்கெட் ஹிட் பண்ணுறான்னா பாருங்கள், கரெக்டாக 1:03க்கு நான் இங்கே எழுதியிருப்பேன் full target hit happy new year 2024 கொடுத்துட்டேன். ஸோ banknifty எனக்கு டார்கெட்டு இங்கே ஹிட் பண்ணிட்டான். அடுத்து nifty பார்க்குறேன். nifty அதே மாதிரி என்ன போகிறான், எனக்கு இங்கே எத்தனை மணிக்கு 2:23 இங்கே என்ட்ரி எடுத்தவன் இங்கெல்லாம் சுற்றி அடிச்சுட்டு எனக்கு எஸ்எல் மேலே தான் வச்சுருக்கேன், எஸ்எல் ஹிட் ஆகலை. மார்க்கெட் இங்கேயே ரவுண்ட் அடிச்சு கீழே வரான். வந்துட்டு இந்த லெவலை எப்போ டேப் பண்ணுறான் அப்படின்னா எனக்கு கரெக்டாக எத்தனை மணிக்கு 2:50க்கு எனக்கு டார்கெட் ஹிட் பண்ணுறான். ஸோ நான் அதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன் கெட் ரெடி டு ஃபுல் டார்கெட்னு. ஸோ இந்த இடத்துல வரும்போது இந்த இடத்துல அவங்க டார்கெட் புக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது ரெண்டுமே நேற்று கொடுத்த, அதாவது வெள்ளிக்கிழமை 29/12 கொடுத்த லெவல்ஸ். இந்த லெவல் உங்களுக்கு வேணும்னா என்னோடய டெலிகிராம் சேனலை கனெக்ட் பண்ணிக்கிறேங்க, நான் லிங்க்கு கீழே தர்றேன். இதுக்கான லாஜிக் என்னங்கிறத உங்களுக்கு நான் சார்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நம்ம அதில் பார்க்கலாம். இப்போது மார்க்கெட்டு காலில் ஓப்பன் பண்ண 9:15க்கோ இல்லை அதுக்கப்புறமோ நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி என்னோடய லெவல்ஸை மார்க் பண்ணியிருப்பேன். ஒன்று இங்கே பாருங்கள், எனக்கு பையிங் ஆர்டர் பிளாக் இருக்குது, பையிங் ஓபி இருக்குது. ஸோ இதை வந்து அவன் என்ன பண்ணணும்னா டேப் பண்ணிவிட்டு இங்கே வந்து டேப் பண்ணிட்டு மேலே போய் ரீசெண்டாக இருக்கிற இந்த லோவர் ஹை உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணி திரும்பி வந்தான்னா ரிட்டர்ன் டு ஆர்டர் பிளாக்ல என்ட்ரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை மார்க் பண்ணிவிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ இங்கேருந்து வந்தால் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி. ஒருவேளை இதுக்கு பதிலாக அவன் என்ன பண்ணலாம்னா இந்த லெவலை உடச்சிட்டு கீழே போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் டு ஆர்டர் பிளாக் வந்து என்ட்ரி எடுத்துகிட்டு கீழே போனான்னா எனக்கு செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்படிங்கிறத நான் என்னோட லெவல்ஸில் மார்க் பண்ணி உட்காந்துருவேன். ஸோ மார்க்கெட்டே இந்த ஏரியாவுக்கு வந்தால் மட்டும்தான் எனக்கு வந்து நான் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்க போகிறேங்கிறத நம்ம வந்து ப்ரீ பிளானை பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். ஸோ இப்போ இருக்குது மார்க்கெட்டு இன்னும் ஓப்பன் ஆகலை. மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது என்ன பண்ணுறேன் பார்க்குறேன். மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆகி பையிங் ஓபியில் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறான். ஸோ இது என்ன ரியாக்ஷன் கொடுக்குறான் அப்படின்னு நான் பார்க்கணும். ஸோ இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா லோவர் டைம் ஃப்ரேம் போயிடுவேன். ஏன்னா நான் என்ட்ரி எடுக்கிறது lower time frame. So lower time frame நான் அந்த இடத்துலேருந்து போயிடுவேன். என்னோட ஆர்டர் பிளாக்ல மார்க்கெட் இருக்குது. இப்போ எனக்கு வந்து இவன் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். மேலே போக போகிறேன்னா கீழே போக போகிறேன்னு தெரியாது. நான் பையிங் ஆர்டரா இல்லை செல் ஆர்டர் எடுக்க போகிறேன், அதாவது ஆப்ஷன் பை பண்ண போகிறேன்னா, கால் ஆப்ஷன் பை பண்ண போகிறேன்னா இல்லை புட் ஆப்ஷன் பை பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் மார்க்கெட் கொடுக்குற கண்டிஷனை பொறுத்து நாம் நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கும். மார்க்கெட் நான் அந்த டைரக்ஷனை போக போகிறேன் அப்படின்னு. ஸோ நான் பார்த்துட்டே இருக்கேன். இப்போ நான் அந்த இடத்துல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கணும் அப்படின்னா மார்க்கெட் என்னம்னா இம்மிடியட்டாக இருக்க இந்த லோவர் ஹை உடச்சி மேலே பாடி க்ளோஸ் பண்ணும். நான் இதை பார்த்துட்டு இருப்பேன் என்ன பண்ணுறான்னு. மார்க்கெட் எங்கே போகிறான், அங்கே போகிறானா கீழே வரான்னு பார்த்துட்ருக்கேன். ஸோ மார்க்கெட்டு இன்னும் எனக்கு நான் மேலே மார்க் பண்ணியிருந்தேன் இந்த லெவலை உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணலை. அப்போனா இது வரைக்கும் நம்ம வந்து பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி போகலை. நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு. இங்கே பாருங்கள், எனக்கு இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் நடந்துருச்சு. நான் ப்ரீவியஸாக பிளான் பண்ண மாதிரி எனக்கு இந்த லெவலை உடச்சி இது கீழே பாடி க்ளோஸ் வச்சுட்டான். ஸோ அப்போ என்னென்னா நான் இங்கே போய் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்குறதுக்கு பதிலாக நான் இப்போ என்ன பண்ணேன், செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்ப்பேன். எதுக்குன்னா அப் டு கீழே எனக்கு இன்னொரு அன்மிட்டிகேட்டட் ஜோன் இருக்கு இல்லையா, இதை வந்து டேப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எனக்கு இந்த ஆர்டர் பிளாக்கு இப்போதைக்கு உடஞ்சிருச்சு. ஸோ நான் அதை ரிமூவ் பண்ணுறேன். முதல்ல வந்து அதில் வந்து நான் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கலாம்னு எதிர்பார்த்துருந்தேன், அது இல்லை. அப்போ மார்க்கெட்டு ரிவர்ஸ் ஆகிட்டான். ஸோ ரிவர்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், பையிங் எதில் பார்க்க போகிறேன். இதுக்கு முன்னாடி கால் ஆப்ஷன் பை பண்ணலாம்னு நினச்சேன். இப்போ புட் ஆப்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மார்க்கெட்டு இங்கே வந்து இப்படி திரும்பினானா, இங்கே இப்படி போய் பாடி க்ளோஸ் வச்சேன்னா இங்கே நான் பை ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்ப்பேன், கால் ஆப்ஷன் வாங்குவேன். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு அன்மிட்டிகேட் ஜோன். இங்கே வரும்போது என்ன ஆகணும், தன்னோட இங்கேருந்து கீழே வரும்போது downtrend ஐ வந்து இகுன வரும்போது அவன் uptrend டாக மாட்டிடுவான். அதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா வெயிட் பண்ணி பார்க்குறேன், இந்த இடத்துல என்ன ரியாக்ஷன் பண்ணுறான்னு பார்க்குறேன். இதை தொடாமல் எனக்கு இங்கே மேலே வரணும். ஸோ அதில் நான் தெளிவாக இருப்பேன். தொடாமல் மேலே வந்தால் தான் நமக்கு இந்த இடத்துல செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். மார்க்கெட்டு இப்போது இந்த கீழே இருக்க அன்மிட்டிகேட் ஜோனை தொடாமல் எனக்கு மேலே வரணும். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணுறான் பாருங்கள், இங்கேயே சுற்றிட்டு திரியிறான். எனக்கு என்ன நடந்திருக்குன்னு நான் பார்க்குறேன். ஸோ மார்க்கெட்டு இங்கேருந்து இந்த லெவலை உடச்சி கீழே வந்திருக்கிறான். ஸோ மார்க்கெட்டு மேலேருந்து கீழே வந்திருக்கு. இப்போ பாருங்கள், எனக்கு கண்டினியூஸாக இந்த இடத்துல எனக்கு என்ன இருக்குன்னா பேரி செல்லிங் ப்ரெஷர் கிடச்சிருக்கு. ஸோ இந்த இடம் தான் என்னோட ப்ரீவியஸ் ஆர்டர் பிளாக்கை பிரேக் பண்ண லெவல். ஸோ இந்த இடத்துல நான் என்ன பண்ணுவேன்னா எனக்கு நான் என்ட்ரிக்கான பிளான் பண்ணிடுவேன். ஸோ மார்க்கெட்டு என்னோட லெவலை உடச்சி கீழே வரான். ஸோ இப்போ இந்த இடத்துல நான் என்ன பண்ண போகிறேன்னா என்னோட பையிங் ஓபியை உடச்சிட்டு மார்க்கெட்டு கீழே வந்ததுனால நான் புட் ஆப்ஷன் பை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறேன். ஸோ அப்போ என்னன்னா எனக்கு இப்போ இந்த லெவல் இருக்குல்ல, இந்த லெவலுக்குள்ள வந்தால் எனக்கு என்ட்ரி, இதுக்கு மேலே போனால் எஸ்எல், இதுக்கு கீழே வந்தால் எனக்கு டார்கெட் அப்படின்னு நான் பிளான் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ இது பிளான் பண்ணிவிட்டு நான் என்ன இங்கே லெவலில் மார்க் பண்ணிடுவேன். இதுக்கு மேலே வந்துச்சுன்னா எனக்கு என்ட்ரி, இந்த இடத்துல போகும்போது எனக்கு என்ட்ரி 1ன்னு பிளான் பண்ணிப்போம். இதுக்கு மேலே போச்சுன்னா எனக்கு எஸ்எல். இப்போ இதெல்லாம் பிளான் பண்ணி எப்படின்னா இப்போ இந்த இடத்துல வரும்போது எனக்கு என்ட்ரி 1 ட்ரிகர் அப்படின்னு எழுதிப்பேன். இது என்னோட என்ட்ரி 1. இது இன்னும் கொஞ்சம் மேலே போனால் இது எனக்கு என்ட்ரி 2. இதுக்கு மேலே போச்சுன்னா எனக்கு எஸ்எல். இங்கே போய் எனக்கு என்ன பண்ணணும்னா பாடி க்ளோஸ் வைக்கணும்.
அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல எழுதிப்பேன். இது எப்படி நான் மார்க் பண்ணி வச்சுப்பேன்னா, இங்கே போயிட்டு இந்த மாதிரி ஒரு க்ரீன் கேண்டில் வந்து எனக்கு பாடி க்ளோஸ் பண்ணிச்சுன்னா நான் ஸ்டாப் லாஸ் வாங்கிட்டு நான் வெளில போயிடுவேன். ஸோ இப்படி வச்சுப்பேன். ஸோ இந்த இடத்துல நமக்கு என்ன டிபி இங்கே வச்சுப்பேன். இங்கே ஒரு அன்மிட்டிகேட் ஜோன் இருக்குல்ல, இதை தொடுறதுக்கு மார்க்கெட் வருவான். ஆனால் இதை தொட்டுட்டு மேலே போனான்னா நம்ம என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஸோ நம்ம அதில் தெளிவாக இருப்போம். இது வந்து டிபின்னு மார்க் பண்ணிடும். ஸோ இதுதான் வந்து நான் என்னோடய டெலிகிராம் சேனலில் கொடுக்குற லெவல்ஸ். இப்போ என்னன்னா மார்க்கெட் இங்கே இருக்குது, நம்ம இங்கே இருக்கும்போதே பிளான் பண்ணிடுறோம். மார்க்கெட் இங்கே வந்தால் என்ட்ரி அப்படின்னு இதை டார்கெட் பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டோம்னா மார்க்கெட் இங்கே வரும். சப்போஸ் என்ன நடக்கலாம், இங்கேருந்து போகிற மார்க்கெட் இது என்ட்ரி ஒன்று எடுத்து கீழே வரலாம். இல்லைனா சப்போஸ் என்ட்ரி 2வில் என்ட்ரி எடுத்து கீழே வரலாம். இல்லை நமக்கு எகென்ஸ்டாக போனால் இங்கே போய் இந்த மாதிரி பாடி க்ளோஸ் பண்ணிவிட்டு நமக்கு ஸ்டாப் லாஸ் வந்துடலாம். ஸோ இந்த இதில் எந்த ஆப்ஷன் வேணாலும் நடக்கலாம். பட் இதுதான் ரூல் அப்படிங்கிற நம்ம ரூல் செட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அடுத்து என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் என்னோட இந்த எஸ்எம்சி லேர்னிங் அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டில் நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸ்மார்ட் மணி கான்செப்ட்னா என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். Supply and demand, supply and demand எத்தனை டைப் இருக்குது, அது எப்படி நம்ம மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த சப்ளை அண்ட் டிமாண்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துருக்கணும். தென் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர், எப்படி ஒரு ரேஞ்சுக்குள்ளே மார்க்கெட்டை லாக் பண்ணுவீங்க அப்படிங்கிறத இந்த மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்கணும். தென் ஆர்டர் பிளாக், எப்படி ஒரு ஆர்டர் பிளாக் வரும், அது நம்ம எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை இந்த ஆர்டர் பிளாக் வீடியோவில் சொல்லியிருக்கேன். Then mitigation and mitigation, premium versus discount, ப்ரீமியமில் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டிஸ்கவுண்ட்டில் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை இந்த ப்ரீமியம் வர்சஸ் டிஸ்கவுண்ட்டை சொல்கிறேன். தென் மல்டி நான் இங்கே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, 15 நிமிஷத்தில் புல்லிஷ்னு சொல்லியிருக்கேன். அப்போ என்னென்னா ஒவ்வொரு டைம் ஃப்ரேமுக்கும் ஒரு ட்ரெண்ட் இருக்கும். ஸோ ஒரு மல்டி டைம் ஃப்ரேமில் 15 நிமிஷத்தில், 5 நிமிஷத்தில், 1 நிமிஷத்தில் நான் எப்படி ட்ரெண்டை அனலைஸ் பண்ணி இந்த மாதிரி 15 நிமிஷம் அப்படிங்கிற 15 நிமிஷத்தில் புல்லிஷ் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸில் அப்படிங்கிற தகவலை இந்த மல்டி டைம் ஃப்ரேம் அனலைஸ்ங்கிற வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஒருவேளை இந்த வீடியோலாம் பார்க்கலைன்னா என்னோட எஸ்எம்சி லேர்னிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கிறேன். அந்த வீடியோலாம் பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரிதல் இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அங்கே சொன்னதோட சாராம்சம் சுருக்கி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டென்ட்டாக தர்றேன். மார்க்கெட் இங்கேருந்து போய் என்னோட என்ட்ரி எடுத்துகிட்டு கீழே டிபி வரேன்னா இல்லை எஸ்எல் ஹிட் ஆகுதான்னு இப்போ பார்க்க போகிறோம். மார்க்கெட் என்ன பண்ணுறான், கீழேருந்து மேலே போகிறான். எனக்கு இந்த லெவலை டேப் பண்ணிவிட்டு மேலே போனோன்னா இந்த இடத்துல எனக்கு இந்த என்ட்ரி வந்து இன்வேலிடு, நான் ட்ரை பண்ண மாட்டேன். அது டேப் பண்ணி போகாத வரைக்கும் இந்த என்ட்ரி வேலிட், நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். கரெக்டாக பாருங்கள், நம்மளோட லெவல்ஸை மார்க்கெட் எத்தனை மணிக்கு தொடுறான்னு பாருங்கள். எனக்கு என்ட்ரி 1 11:51, கிட்டத்தட்ட 12 மணிக்கு எனக்கு என்ட்ரி 1 ட்ரிகர் ஆகுது. ஸோ நான் இதைத்தான் அங்கே ஒன்று சொல்லியிருப்பேன், என்ட்ரி 1 ட்ரிகர் ஆகிடுச்சு, எஸ்எல்ல வந்து கவனமாக இருக்குன்னு சொல்லியிருப்பேன். இங்கே ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, மேலே போய் என்ட்ரி 2லேருந்து திரும்பலாம், இல்லை போய் ஸ்டாப் லாஸும் ஹிட் ஆகலாம். பட் நமக்கு என்ட்ரி 1 ட்ரிகர் ஆகிட்டு மார்க்கெட்டு கீழே வரான். பார்ப்போம் அடுத்து என்ன பண்ணுறான்னு.
நான் இங்கே தான் கொடுத்துருப்பேன், நீங்கள் ப்ராஃபிட்டில் இருக்கிறீங்க எக்ஸிட் பண்ணிடுங்கன்னு. நியூ ட்ரேடர், ஏன்னா என்ட்ரி எடுத்தோடனே கீழே வரும், அவங்க ப்ராஃபிட்டில் இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு சப்போஸ் மேலே போய் இங்கே எஸ்எல் கிட்டாச்சுன்னா உங்களுக்கு ஒரு எண்ணம் தோணும், ஐயா ஒரு 500 வந்துச்சு நான் புக் பண்ணிக்கலாமே, ஒரு 1000 வந்துச்சு புக் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறது நியூ ட்ரேட் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணிருங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இது ரெகுலராக ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு தெரியும், வந்தால் கீழே டார்கெட்டு, மேலே போனால் எஸ்எல். ஸோ அதனால் ரிஸ்க் ட்ரேடர் can wait அப்படிங்கிறத என்னோட டெலிகிராமில் நான் கொடுத்துருவேன். இப்போ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். மார்க்கெட்டு அங்கேருந்து இங்கே போய் என்ட்ரியெல்லாம் எடுத்துகிட்டு மார்க்கெட்டு இப்போ என்ன பண்ணுறான், கீழே வரான்னு பார்க்கலாம். மார்க்கெட் பாருங்கள் என்ன பண்ணுறான், கரெக்டாக வாரான், வந்து நம்மளோட டார்கெட்டை ஹிட் பண்ணுறானான்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறான், மார்க்கெட்டு அங்கங்கே சுற்றிட்டு இருக்கிறான். பட் நம்மளோட என்ட்ரி லெவல் இங்கே இருந்துச்சு, டிபி இங்கே இருந்துச்சு. எக்ஸாக்ட் நம்ம எங்கே டிபின்னு போட்டோமோ அதை தொட்டோன்னே, ஏன்னா இது அன்மிட்டிகேட் சோனு, இது இமீடியட்டாக நீங்கள் டார்கெட் புக் பண்ணிடணும். ஏன் அப்படின்னா மார்க்கெட் இப்போ இந்த லெவலில் வந்துட்டால இந்த இடத்துல இது அன்மிட்டிகேட் சோனு, இங்கேருந்து வந்துட்டு மார்க்கெட் திரும்பி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு இப்போ இங்கே எடுத்த என்ட்ரி இது வரைக்கும் வந்து நம்ம டார்கெட் புட் பண்ணியிருந்தோம். இது வந்து உங்களுக்கு பேங்க் nifty இல் சேம் கான்செப்ட் nifty இல் அது எப்படி பண்ணேன்னு காட்டுறேன். சேமில் நான் nifty லையும் அதே மாதிரி என்னோட பை ஓபி எங்கே இருக்குது எல்லா லெவல்ஸ் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க்கெட் எங்கே வருது. ஸோ மார்க்கெட்டு இந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னு பார்க்குறோம். ஸோ நான் அங்கே பிளான் பண்ண மாதிரியே இங்கேயும் பிளான் பண்ணியிருக்கிறேன். மார்க்கெட் என்ன பண்ணுறான் பாருங்கள், மேலே போய் உடச்சா நான் பை ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கலாம், கால் ஆப்ஷன் பை பண்ணலாம்னு நினச்சிருப்பேன். ஆனால் மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு பாருங்கள், மார்க்கெட் எனக்கு கீழே வரான். ஸோ கீழே வந்துட்டு எனக்கு என்ன பண்ணுறான், இங்கே இருக்க ப்ரீவியஸாக இருக்க இந்த அன்மிட்டிகேட் ஜோனை தொடாமல் மேலே வரான். ஸோ தொடாமல் மேலே வரதுனால என்ன பண்ணுறேன், என்னோடய லெவல்ஸை மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து அவனுக்கு செல் ஓபி கிடச்சிருக்கு. ஸோ இங்கே தான் செல்லிங் ப்ரைஸ் கிடச்சிருக்கு. ஸோ என்ட்ரி 1 என்ட்ரி 2 மேலே போனால் எஸ்எல் அப்படின்னு பிளான் பண்ணுறேன். மார்க்கெட் என்ன பண்ணுறான் பார்க்கலாம் பாருங்கள். மார்க்கெட்டு கரெக்டாக என்ட்ரி 1 இந்த இடத்துல ட்ரிகர் ஆயிருக்கான். இதைத்தான் நாங்கள் கொடுத்தேன். என்ட்ரி 1 ட்ரிகர் ஆகிட்டு கீழே வரும்போது நீங்கள் மினிமம் ப்ராஃபிட் புக் பண்ணுங்கன்னு நியூ ட்ரேடருக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தேன். மார்க்கெட்டு மறுபடியும் அங்கேயே ரொம்ப நேரம் அந்த இடத்துல கன்சல்டேஷன் போட்டே இருந்தான். போட்டு nifty தான் ஃபஸ்ட்டு என்ட்ரி எடுத்தான். ஆனால் டார்கெட்டு nifty தான் லேட்டாக கிட்டான் நான் நேற்று, அதாவது வெள்ளிக்கிழமை. பாருங்கள், இப்போ இதுக்கு மேலே போய் என்ட்ரி 2வும் அவன் எடுக்கிறான். ஸோ இதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோடய எஸ்எல் எங்கே வச்சுருக்கேன், நான் மேலே எஸ்எல் வச்சுருக்கிறேன். மேலே போய் இந்த மாதிரி பாடி க்ளோஸ் வச்சுட்டான்னா எனக்கு ஸ்டாப் லாஸ். என்ன பண்ணுறான்னு பாருங்கள். நம்ம என்ட்ரி கீழே எடுத்துகிட்டு இந்த இடத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்ட்ரி 2 எடுத்துகிட்டு இருக்கான். எடுத்துகிட்டு மேலே போகிறான் பாருங்க. கரெக்டாக அந்த லெவல் வரைக்கும் அவனுக்கு என்ன இருக்குன்னா ஆர்டர் அன்ஃபில்டு ஆர்டர் அங்கே வரைக்கும் இருக்குது. அவன் அங்கே வரைக்கும் போய் எடுக்கிறான். ஸோ மேலே பாருங்கள், இங்கே போய் இந்த அன்ஃபில்டு ஆர்டர் ஃபில் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் ரேஞ்ச் பாருங்கள், டக்குன்னு கீழே வரான். ஸோ அப்போ என்னென்னா அவனுக்கு எவ்வளோ ஆர்டர் மேலே இருந்தாலும் அது ஃபில் பண்ணால் தான் அவனோட டார்கெட் போவான். ஸோ அன்ஃபில்டு ஆர்டரை ஒருபோதும் அவன் விட்டுட்டு போக மாட்டான். அந்த ஆர்டர் ஃபில் ஆகிற வரைக்கும் மார்க்கெட்டை அங்கேயே சுற்றிட்டு இருக்கும். ஒன்ஸ் அவனுக்கு ஒரு இன்ஸ்டியூஷன் வந்து பெரிய பல்க் ஆர்டர் கொடுத்துட்டான், அதை பல்க் ஆர்டர் பஞ்ச் ஆயிடுச்சுன்னா தான் மார்க்கெட் அடுத்த லெவலுக்கே மூவ் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். கரெக்டாக பாருங்கள், மார்க்கெட் அங்கேருந்து கீழே வரோம். கீழே வந்து நம்ம டார்கெட் கிட் பண்ணுறோம். எப்போது இது எத்தனை மணிக்கு? 10:45க்கு எடுத்த என்ட்ரியை எத்தனை மணிக்கு டார்கெட் கிட் பண்ணுறோம் பாருங்கள். கிட்டத்தட்ட 2:30 மணிக்கு நம்ம எக்ஸிட் ஆகிறோம். பட் ஆனால் நம்ம ரூல் படி இருந்ததுனால நம்ம மார்க்கெட்டில் இருக்கிறோம். சப்போஸ் இது நமக்கு எகென்ஸ்டாக போயிருந்தா என்ன இருக்கும், இங்கே மேலே போய் நமக்கு ஸ்டாப் லாஸ் கிட்ட இருக்கும். ட்ரேடர்ஸ், உங்களுக்கு ஸ்மார்ட் மணியை பற்றி தெரிஞ்சுக்கணும், நீங்கள் என்கிட்ட படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சுன்னா நான் கீழே தர இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. கோர்ஸ் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு அங்கே தர்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற ட்ரேடருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களை இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.